ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சூப்பரான ஒரு ரெசிபி தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். ஒரு கட்டு கொத்தமல்லி, தயிர், தேங்காய் வச்சு ஒரு அருமையான ரெசிபி பார்க்க போகிறோம். இது வந்து நீங்கள் சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிடலாம். அதே மாதிரி நீங்கள் சாதத்தில் கலந்தும் சாப்பிடலாம். சூப்பராக இருக்கும். வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு வந்து இங்கே பாருங்கள், கடாயில் ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் எண்ணெய் விட்டுருக்கோம். எண்ணெய் வந்து ஹீட் ஆனதும் ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து நம்ம கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதை மட்டும் நம்ம வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். கடலைப்பருப்பு வந்து கொஞ்சம் கலர் மாதிரி வாசனை வரும், அது வரைக்கும் இதை வந்து நம்ம நல்லா வறுத்துக்கலாம். பாருங்கள், கடலைப்பருப்பு வந்து இந்த மாதிரி நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு வறுத்தாச்சு. இப்போ இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இங்கே வந்து அரைக்கிறதுக்கு தேவையானதெல்லாம் எடுத்து வச்சுருக்கோம் பாருங்கள். நல்லா ஒரு கட்டு ஃபுல்லாக கொத்தமல்லியை நல்லா வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணி பாருங்கள், இந்த மாதிரி நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். ஒரு கப் ஃபுல்லாக நல்ல கெட்டியான தயிர், கொஞ்சமாக தேங்காய், ஒரே ஒரு பச்சை மிளகாய் மட்டும் எடுத்து வச்சுருக்கோம். இங்கே அரைக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு வந்து நம்ம மிக்சி ஜாரில் நம்ம வறுத்த கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். இதோட கூடவே வந்து கொஞ்சமாக தேங்காய், ஒரே ஒரு பச்சை மிளகா. இப்போ இதை மட்டும் நம்ம ஃபஸ்ட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். ஏன்னா இந்த கடலைப்பருப்பு தேங்காய்லாம் வந்து மசியறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். அதனால் ஃபஸ்ட்டு நம்ம இந்த மூணை மட்டும் அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், நம்ம இந்த மூணை மட்டும் இந்த மாதிரி அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இதில் வந்து க்ளீன் பண்ணி வச்சு அந்த கொத்தமல்லியை வந்து உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம கொத்தமல்லி எல்லாத்தையும் ஆட் பண்ணியாச்சு. நம்ம எடுத்து வச்ச இந்த ஒரு கப் தயிரை வந்து உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ இதோட கூடவே வந்து எவ்வளோ உப்பு தேவையோ நம்ம அதையும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம வந்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், நம்ம வந்து சூப்பராக அரைச்சி எடுத்தாச்சு. எந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைஞ்சி வந்திருக்கு பாருங்கள். அந்த கொத்தமல்லிக்கு ஒரு கப் தயிர் வந்து சரியாக இருந்தது. உங்களுக்கு பத்தலைன்னா நீங்கள் இன்னும் கொஞ்சமாக கூட தயிரை சேர்த்து நல்லா இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சதை பாருங்கள், ஒரு பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியாச்சு. அடுப்பை வந்து லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுருக்கோம். இதோட பச்சை வாசனை போகணும், அதனால் லைட்டாக இது வந்து ஒரே ஒரு கொதி மட்டும் வரட்டும். அப்படியே கலந்து விட்டுக்கலாம். கைவிடாத கலந்துக்கோங்க. ஒரு கொதி வந்தோடனே நம்ம வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், இந்த மாதிரி லைட்டாக கொதி வர ஆரம்பிக்குது. இந்த டைமில் வந்து நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இங்கே தாளிக்கிறதுக்கு பாருங்கள், நம்ம கடாயில் ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் மட்டும் தேங்காய் எண்ணெய் விட்டுக்கலாம். தேங்காய் எண்ணெயில் தாளிச்சாதான் நல்லாயிருக்கும். எண்ணெய் வந்து நல்லா ஹீட் ஆனதும் ஃபஸ்ட்டு நம்ம அரை ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா வெடிக்க ஆரம்பிக்கும் போது ஒரே ஒரு வரமிளகா, கொஞ்சமாக வந்து நம்ம பெருங்காயத்தையும் ஆட் பண்ணிடலாம். அவ்வளோதான். இப்போ இதை மட்டும் நம்ம அப்படியே நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
இப்போ நம்ம தாளித்தது எல்லாத்தையும் நம்ம இதில் ஆட் பண்ணிடலாம். அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான கொத்தமல்லி பச்சடி வந்து ரொம்பவே அருமையாக ரெடி ஆகிடுது. இது வந்து நீங்கள் சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிடலாம், சாதத்தில் கலந்தும் சாப்பிடலாம், நல்லாயிருக்கும். சாதாரணமாக நம்ம வந்து கொத்தமல்லியில் சட்னி, தொகையல் அந்த மாதிரிலாம் பண்ணியிருப்போம், வெரைட்டி ரைஸ்லாம் பண்ணியிருப்போம். இந்த மாதிரி ஒரு தடவை பச்சடி இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாருமே ரொம்ப விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. கொத்தமல்லி பிடிக்காதவங்க கூட இதை பிடிச்சி சாப்பிடுவாங்க.
இதே மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங் ரெசிபியோட உங்களை நான் நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.